வணக்கம். தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும்? வெளியான பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவு. லோக்சபா தேர்தல் தொடர்பாக பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழரிடையே 4 முனை போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு எவ்வளவு இடங்கள் கிடைக்கும் என்பது தொடர்பாக பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி டைம்ஸ் now Matrize NC சார்பாக கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் பாஜக ஒன்றிலும், திமுகவின் இந்திய கூட்டணி 36 தொகுதிகளிலும், அதிமுக 2 தொகுதிகளிலும், மற்றவை 0 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்தியாவில் மொத்தமுள்ள 543 இடங்களில் பாஜக கூட்டணி 366 இடங்களிலும், இந்திய கூட்டணி 104 இடங்களிலும், மற்றவை 73 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கணிப்புப்படி வங்காளத்தில் பாஜக சிறப்பாக செயல்பட வாய்ப்புள்ளது என்றும், தமிழகத்தில் பாஜக முதல் முறையாக இரட்டை இலக்கத்தை எட்டக்கூடும் என்றும், தெலுங்கானாவிலும் பாஜக சிறப்பாக செயல்படும் என்றும், ஆனால் 370 இடங்கள் என்பது சாத்தியமில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அடுத்தபடியாக இந்தியா டிவி CNX கருத்து கணிப்பு முடிவுப்படி திமுக ஆளும் தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் திமுகவின் இந்திய கூட்டணி 30 இடங்களிலும், தேசிய ஜனநாயக கூட்டணி 5 இடங்களிலும், அதிமுக 4 இடங்களிலும் வெற்றி பெறலாம் என்று கணித்துள்ளது. அதேபோல் கட்சி வாரியாக திமுக 20 இடங்களிலும், அதிமுக மற்றும் பாஜக தலா 4 இடங்களிலும், காங்கிரஸ் கட்சி 6 இடங்களிலும், பாமக 1 இடத்திலும், மற்றவர்கள் 4 இடங்களிலும் வெற்றி பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தந்தி டிவி சார்பாக தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் கருத்து கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் முடிவுகளும் தற்போது வெளியாகியுள்ளன. அதாவது தந்தி டிவி சார்பாக 2024 பிப்ரவரி மாதம் எடுக்கப்பட்ட சர்வேயில் உங்கள் தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என்ற கேள்விக்கு திமுகவிற்கு 43% வாக்களித்துள்ளனர். அடுத்தபடியாக அதிமுகவிற்கு 33%, பாஜகவிற்கு 12% வாக்களித்துள்ளனர். அதேபோல் நாம் தமிழர் கட்சிக்கு 8%, மற்றவைக்கு 4% வாக்களித்துள்ளனர். இதில் பாஜக 14 தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடிக்கும் என்றும் இந்த கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான ABP C voter கருத்து கணிப்பு தரவுகளின்படி திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் 39 மக்களவைத் தொகுதிகளையும் தமிழ்நாட்டில் கைப்பற்றி வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக நியூஸ் 18 கருத்து கணிப்பு முடிவுபடி தமிழ்நாட்டில் திமுக 30 இடங்களில் வெற்றி பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜக கூட்டணி 5 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் நியூஸ் 18 கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக அதிமுக 4 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக லோக்பால் என்ற பிரபல கருத்து கணிப்பு நிறுவனம் தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தை கணித்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 34 முதல் 37 இடங்களை வெல்லும் என்றும், அதிமுக கூட்டணி 1 முதல் 3 இடங்களை வெல்லும் என்றும், பாஜக கூட்டணி 0 முதல் 1 இடங்களை வெல்லும் என்றும், மற்றவை 0 முதல் 1 இடங்களை வெல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக அக்னி நியூஸ் என்ற செய்தி நிறுவனம் சார்பாக கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கோவை தொகுதியில் திமுக கூட்டணி 47% வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக கூட்டணி 31% வாக்குகளை பெறும் என்றும், பாஜக கூட்டணி 14% வாக்குகளை பெறும் என்றும், நாம் தமிழர் கட்சி 4% வாக்குகளை பெறும் என்றும், மற்றவை 2% வாக்குகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக
மொத்தத்தில் தமிழ்நாட்டில் திமுக தான் பெரும்பான்மையான இடங்களை வெல்லும் என்று அனைத்து கருத்து கணிப்புகளும் உறுதி செய்துள்ளது.
ஆனால்
ஆனால் மொத்தத்தில் பார்த்தால் பாஜக தமிழ்நாட்டில் கணிசமான வாக்குகளை பெறும் அல்லது இடங்களை பெறும் என்று கூறப்படுகிறது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் தற்போது தமிழ்நாடு தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.